அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஜெர்மன் தமிழருவி வானொலி இயக்குநர்களோடு ஒரு சந்திப்பை சென்னையில் நிகழ்த்தியது. அதில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்வேல் நைனை விஜயன் ஐயா அவர்களும் தமிழ்ச்சுடர் சசிகலா நைனை விஜயன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்நிகழ்வின் தொடர்ச்சியாக நம்முடைய கவியரசி திருமதி விஜயா அம்மா அவர்கள் ஒரு பாரதியார் பாடலை பாடி அவர்களை வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து நமது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்டா ஐயா அவர்கள் நைனை விஜயன் அவர்களுக்கும், இசைக்குயில் கிரிஜா ராஜசேகர் அவர்கள் நம்முடைய சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மாலை அணிவித்து வரவேற்றார்கள். இதனைத் தொடர்ந்து அவர்கள் நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா உறுப்பினர்களான திருமதி விஜயா அம்மா அவர்களுக்கும், திருமதி கற்பகம் அம்மா அவர்களுக்கும், திருமதி கிரிஜா அவர்களுக்கும், திருமதி இரா சந்திரசேகரன் அவர்களுக்கும், கலியுகன் கோபி ஐயா அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்தார்கள். நம்முடைய இலக்கிய பூங்காவின் செயற்குழு உறுப்பினரான சீர்மிகு ஆசிரியை பவானி அவர்கள் தன்னுடைய கணவரோடு இணைந்து நைனை விஜயன் இணையர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பித்தார்கள். அவர்களது கையால் விருதையும் பெற்று மகிழ்ந்தார். ஜெர்மன் தமிழருவி வானொலியில் கவிதைக்களம் நிகழ்ச்சியில் கவிதை வாசித்தவர்களுக்கு பொயட்டீஷர் வோகல் என்ற கவிதை பறவை விருதும், தொடர்ந்து கவிதை வாசித்து சிறப்பிப்பவர்களுக்கு குரோபர் டிச்சர் என்று சொல்லக்கூடிய பெருங்கவி விருதும் வழங்கி சிறப்பித்தார் நைனை விஜயன் மற்றும் சசிகலா நைனை விஜயன் அவர்கள். இந்த விருதை பெறுபவர்கள் கவிஞர் இரா சந்திரசேகரன் அவர்கள், கவிஞர் திரு பொன் கதிரவன் அவர்கள், இசையரசி திருமதி கற்பகம் அவர்கள், கவிஞர் கலியுகன் கோபி அவர்கள், மருத்துவர் எழிலரசன் அவர்கள், நல்லாசிரியர் ஜே மஞ்சு அவர்கள், தனலட்சுமி மனோகரன் அவர்கள் கள்ளக்குறிச்சியிலிருந்து, க. ஆ. மகாலட்சுமி அவர்கள். நைனை விஜயன் ஐயா அவர்கள் வெளியிட்ட ஈழத்து கவிதை பூக்கள் என்ற நூலை நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் பணம் செலுத்தி பெற்றுக்கொண்டார்கள். கவிஞர் பெருமக்கள் ஒவ்வொருவரும் மேடையில் நைனை விஜயன் ஐயா அவர்கள் அருகில் அமர்ந்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். திரு சத்யசாயிநாதன் அவர்கள், திருமதி ஆனந்தி தீனதயாளன் அவர்கள், கவிஞர் கருணாசேகரன் அவர்கள், விசா ஆனந்தகுமார் அவர்கள், கவிஞர் திலகம் தனலட்சுமி மனோகரன் அவர்கள், கவிஞர் காஞ்சி ப. கதிரவன் அவர்கள், நல்லாசிரியர் பவானி அவர்கள், மருத்துவர் எழிலரசன் அவர்கள், கவிஞர் ரமணிராஜன் அவர்கள், ஹைதராபாத்திலிருந்து திருமதி பிரபாவதி ராஜா அவர்கள், கவிஞர் கன்னித்தமிழ்தாசன் அவர்கள், அங்கே கூடியிருந்த கவிஞர் பெருமக்கள் அனைவரும் நைனை விஜயன் ஐயா அவர்களின் உரையை கேட்டு ரசித்தனர். நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்டன் ஐயா அவர்கள் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் கவிஞர் பெருமக்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அழைத்து அறிமுகம் செய்தார்கள். ஒவ்வொருவரும் தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு கவிதை வாசித்து மகிழ்ந்தார்கள்.
முனைவர் எம்.கே. ராஜ்குமார் மற்றும் செல்வி ராஜ்குமார் அவர்கள்.
கவிஞர் கருணாசேகர் அவர்கள் நூல்களை பெற்றுக்கொள்கின்றார். கவிஞர் இரா. சந்திரசேகரன் அவர்கள் கவிதை வாசித்து மகிழ்கிறார். ஜெர்மன் நாட்டிலிருந்து வந்து நைனை விஜயன் ஐயா அவர்களும் சசிகலா நைனை விஜயன் அவர்களும் நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் கவிஞர்கள் அனைவரையும் சிறப்பித்தார்கள். நம்முடைய கவிஞர் பெருமக்களும் அவர்களை வாழ்த்தி கவிதை பாடினார்கள். தங்களுடைய அனுபவங்களையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தினார்கள்.
தமிழ் பணிச்செம்மல் தக்கோலம் என். ஜலநாதன் ஐயா அவர்கள் நைனை விஜயன் ஐயா அவர்களோடு உரையாடி மகிழ்கிறார்.
பூந்தையல் கற்பகம் அவர்கள் நூல்களை பெற்றுக்கொள்கின்றார். தன்னுடைய குழந்தைகளோடு வந்து விருதுகளையும் பெற்றுக்கொள்கின்றார்.
கவிஞர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் பொயட்டீஷர் வோகல் என்று சொல்லக்கூடிய கவிதை பறவை விருதை பெற்றுக்கொள்கின்றார்.
சென்னையின் புயல் மழை வெள்ளத்திற்கு இடையேயும் கவிதைக்களம் நிகழ்ச்சியில் சிறப்பித்த அனைத்து கவிஞர் பெருமக்களும்
ஜெர்மன் தமிழருவி வானொலியின் இயக்குநர்களான நைனை விஜயன் மற்றும் சசிகலா நைனை விஜயன் அவர்கள் இருவரையும் சந்தித்து விருதுகளை பெற்று அவர்களோடு உரையாடி மகிழ்ந்தனர். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஜெர்மன் தமிழருவி வானொலியோடு இணைந்து சிறப்பானதொரு நிகழ்வாகவே இது அமைந்தது. இதில் நம்முடைய இசைக்குயில்களான கிரிஜா ராஜசேகர் அவர்களும், கற்பகம் அவர்களும், விஜயா அம்மா அவர்களும், தனலட்சுமி மனோகரன் அவர்களும் பாடி நிறைவு செய்தார்கள்.